கொண்டிருக்காங்க. நான் கேட்கின்றேன், யாரையாவது பாவி என்று சொல்வதற்கு ஒரு மனிதனுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா வேதத்திலே? ஒரு மனிதனை பாவி என்று சொல்வதற்கு இந்த உலக மனிதர்களுக்கு தேவன் அதிகாரம் கொடுத்திருக்கின்றாரா? ஒருவரையும் நியாயம் தீர்க்காதே என்று அவர் சொல்லிக் கொடுத்திருக்கின்றார். நீ குற்றவாளிகள் என்று பிறரை குற்றம் தீர்க்காதே, நீ மற்றவர்களுக்கு தீர்க்கிற தீர்ப்பின்படியே நீயும் தீர்க்கப்படுவாய் என்று அவர் சொல்லி இருக்கின்றார். உன் கண்களுக்குள்ள உத்திரம் இருக்கிறதை முதலாவது எடுத்து எறிந்து விட்டு பிறனுடைய கண்ணில இருக்கிற துரும்பை எடுக்க பார் என்று அவர் சொல்லி இருக்கின்றார். முதலாவது நீ மனம் திரும்பு, உனக்குள்ளே இருக்கிற குறைகளை மாற்று, உனக்குள்ளே இருக்கிற குற்றங்களை மாற்று, உனக்குள்ளே இருக்கிற தீமைகளை மாற்று. அதற்கு பிறகு பிறருடைய வாழ்க்கையில் இருக்கிற குற்றங்களை நீ நியாயம் விசாரிக்க போ என்று சொல்லி கொடுத்திருக்கிறாரே தவிர, நீ பாவி, நீ துரோகி, நீ பண்றது தப்புன்னு சொல்லிட்டு பாவி என்று யாரையுமே சொல்ல அவர் அனுமதி நமக்கு கொடுக்கவில்லை. ஆனால் இன்னைக்கு அநேகர் துணிகரமாக நின்று நீ பாவி என்று சொல்லி பிறரை இன்றைக்கு குற்றம் தீர்க்கிற அந்த அளவிற்கு இன்றைக்கு போதகர்களும் சரி அநேக மனிதர்களும் மாறிவிட்டார்கள். அன்பு ஜனமே, கர்த்தர் விரும்புகின்றாரா? நம்ம நியாயம் தீர்ப்பதற்காக ஒரு சிங்காசனத்துல கொண்டு அமர வைத்திருக்கிறார்? இல்லை, அவர் உண்மை உள்ளவர் என்பதனை தேசத்தின் நடுவிலே நம்மை கொண்டு நிரூபிப்பதற்காகவே தவிர மற்றவர்களை நியாயம் தீர்ப்பதற்கும் மற்றவர்கள் வாழ்க்கையில என்ன இருக்கிறது என்று அலசி ஆராய்வதற்காக அல்ல. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல என்று கற்றுக் கொடுத்திருக்க இன்றைக்கு இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த லவோதிக்கேயா திருச்சபையை கர்த்தர் வாய் நின்று வாந்தி பண்ணி போடுவேன் என்று கடைசியில எச்சரிக்க காரணம் அதுதான். என் வருகை வருகின்ற பொழுது நீ என் கையிலே காணப்பட வேண்டும் என்றால் மனம் திரும்பி என்று கர்த்தர் சொல்லுகின்றார். அல்லேலூயா.